ஆ ஹாய் ப்ரோ, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ம்.
அப்புறம் ரிசல்ட் வேறு வந்துட்டு, நீ வேறு நல்லா படிப்ப, மார்க் எத்தனை?
ஆமாம் ப்ரோ. எங்கே போங்க, மார்க் ஐநூற்றி ஒன்று தான் வந்துருந்தது.
ஆ
நீங்கள் என்னையோட ரொம்ப நல்லா படிப்பீங்க. நீங்கள் எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்க?
நானா, நீ வேறு, நான் முந்நூற்றம்பது தானே எடுத்திருக்கேன்.
சார் என்ன நண்பா, நம்ம ஒன்றா சேர்ந்து படிக்கலாம்னு பார்த்தோம்.
ம் ம்.
கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறதுன்னு வேற தெரிய மாட்டேங்குதே.
தம்பி என்னப்பா என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஆ ஆமாண்ணே, டுவெல்த்து ரிசல்ட் வேறு இன்னைக்கு வந்தது.
சரி.
நான் கொஞ்சம் அதிகமாக மார்க் எடுத்துட்டேன்.
ஆ ஆ
ஃப்ரெண்டு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கான். நான் ஒன்று போல் படிக்கணும்னு நினச்சி வச்சுருந்தோம். அது முடியாதுன்னு நினைக்கிறேன்.
சா அதுக்கெல்லாம் வழி இருக்கு தம்பி.
ம்.
அதாவது இப்போ நீங்கள் மார்க்கு குறைஞ்சிருந்துருக்கீங்க, இவர் மார்க் அதிகமாக வாங்கியிருக்கீங்க, அதானே?
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ரெண்டு பேரும் ஒரே காலேஜில் ஒரே கோர்ஸ் படிக்கிறதுக்கு நான் வழி சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் அது எப்படிண்ணே? அது என்ன காலேஜ்?
அதாவதுப்பா, அதாவது குறைவான மார்க்கு எடுத்தாலும் சரி, அதிகமான மார்க் எடுத்தாலும் சரி, ஒரே காலேஜில் ஒரே கோர்ஸ் படிக்கலாம்.
ம். அப்படி என்ன காலேஜ்ண்ணே? அதையும் கேட்க.
தம்பி இன்னொன்று கேட்டுக்கோங்க, அதாவது படிக்கும் போதும் கை நிறைய சம்பளம் கிடைக்கும், படிச்ச பிறகு பல மடங்கு சம்பளம் கிடைக்கும்.
ம்.
அப்படி ஒரு படிப்பு தம்பி.
ம். அப்படி என்ன படிப்புண்ணே?
சொல்றேன் தம்பி. இப்ப பாருங்க, வெளிநாடுக்கும் போகலாம், கப்பல்லையும் போகலாம். ஆ தம்பி, ஐம்பது மாடி கட்டிருக்காங்கல்ல ஸ்டார் ஹோட்டல், அந்த ஹோட்டல்லையும் வேலை செய்யலாம், உள்ளூர்லயும் வேலை செய்யலாம், வெளியூர்லயும் வேலை செய்யலாம்.
ம்.
கை நிறைய சம்பளம் கிடைக்கும் தம்பி.
ம்.
அப்படி ஒரு படிப்பு இருக்கு
அப்படி என்ன படிப்புண்ணே அது?
தம்பி. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கேட்டரிங் சொல்றாங்கல்ல, அதான் ஐயா.
கேட்ரிங்கா?
ஏ கேட்டரிங் ஒரு மாதிரி இலக்காரமெல்லாம் பேசுற
அதெல்லாம் நமக்கு செட் ஆகுமா? ஆமாண்ணே, அது எங்கே செட், அது எங்கண்ணே?
தம்பி. இலக்காரமா நினைக்கிறது தான் ஓபரத்துல இருக்கப்பா. நீ வேற தம்பி, நீ நினைக்கிற சமையல்ல சம்பளம் குறைவு நினைக்கிட்டு. எங்க அண்ணன் அவன் தான் இப்போ எக்ஸிக்யூட்டிவ் செப்புங்க வேலை, அதுல ஒரு வேலை பக்காவ சம்பளம் எவ்வளவு தெரியுமா?
ம். ம்.
வருஷத்துக்கு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா. சொன்னா நம்புறியா?
ஏ
உனக்கு மட்டும் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா.
ம்.
இப்போ எங்க வீட்டுல நிறைய பேர் பார்த்தா இப்போ கேட்டரிங் காலேஜ்லாம் போய் வரிசையா நின்றுட்டு இருக்காங்க படிக்க. அது மட்டும் இல்ல தம்பி, இன்னைக்கு ஒரு ஹோட்டல் எடுத்துக்கோங்க, அந்த ரிசப்ஷன்ல இருந்து கடைநிலை ஊழியர் வர H R manager, general manager, assistant manager, இப்படி எல்லாருமே அந்த கேட்டரிங் படிச்சவங்களை தான் கொண்டு உட்கார வைக்காங்க. அவங்களுக்கு தான் தெரியும் வடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களை எப்படி கவர் பண்றது, அவங்களுக்கு தேவையை நிறைவேற்றுவது. அதனால உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு தம்பி.
கேட்ரிங் காலேஜை பற்றி எவ்வளோ சொல்கிறீங்களே, அது எங்கே சேரணும் என்ன அதையும் நீங்களே சொல்லிடுங்கண்ணே.
தம்பி கேட்டரிங் படிப்பு வந்து ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்லூரி வந்து பிளாக் ஃபாரஸ்ட் கேட்டரிங் காலேஜ். இங்கே வந்து பாருங்க, நல்லா படிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட்டு நல்லா படிக்க வைப்பாங்க, சமையலையும் நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து உங்களுக்கு நல்ல ட்ரைனிங் பயிற்சியும் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களை வந்து நல்ல வேலையில சேர்த்து விட்டுருவாங்க. இது போதுமா தம்பி?
ஆ போதும்.
அதனால இப்பவுமே கிளம்புங்க தம்பி, போய் அட்மிஷனை போடுங்க, வாழ்க்கையை சிறப்பாக வாழுங்க. சரியா தம்பி?
ம் ஓகே.
போயிட்டுட்டா.
சரி ப்ரோ, இப்போவே போகிறோம். பிளாக் ஃபாரஸ்ட் கேட்ரிங் காலேஜில் அட்மிஷன் போடுறோம்.
சரி ப்ரோ, நானும் வரேன். பிளாக் ஃபாரஸ்ட் காலேஜில் அட்மிஷன் போடுறோம்.
Okay bro.